அவனியாபுரத்தில் நடக்கிற மொதல் ஜல்லிக்கட்டு, அந்த மொதல் ஆளாக வராங்களோ அந்த மாட்டுப்பிடி வீரர்களுக்கு இந்த காரை வந்து பரிசாக கொடுக்க போகிறாங்க. எந்த மாடு நல்லா நின்று விளையாடுதோ அந்த மாட்டுக்கு வந்து இந்த டாக்டர் வந்து ப்ரைஸாக கொடுக்க போகிறாங்க. ஸோ ரெண்டு ப்ரைஸ் வந்து நிப்பாட்டிருக்காங்க.
ஆட்டம் ஆரம்பம் ஜல்லிக்கட்டு காளை மதுரை அவனியாபுரத்தில்.
தமிழன் ஜல்லிக்கட்டு அது நார்மலாகவே ஆர்வம்லாம் இருக்குது. நான் டோக்கன் கேஷ்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
நீட்டாக பாதுகாப்பெல்லாம் வச்சுருக்காங்க.
எந்த ஒரு பாதிப்பு இல்லாமல் இருக்கிறக்காண்டி கட்டை எல்லாமே கட்டி வச்சுருக்காங்க. ஸோ வீரர்கள் உள்ளே போகிறதுக்கான மருத்துவ பரிசோதனை செஞ்சு இந்த இந்த வழியாக வந்து வீரர்கள் உள்ளே போகிறதுக்கான பாதைகள்.
ஆரம்ப புள்ளி அவனியாபுரம்.
சரி, ஹாய் கைஸ், என்னடா அக்கா நிற்க வேண்டிய இடத்துல தம்பி ரெண்டு பேசுறானே பார்க்குறீங்களா? ஆமாம், உங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சது ஒரு நல்ல செய்தி தான். டாக்டர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அக்காவை எங்கேயும் ட்ராவல் பண்ணக்கூடாது, சேஃப்டியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காண்டி தான் இன்றைக்கி நம்ம நாளைக்கு ஜனவரி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நடக்கிற முதல் ஜல்லிக்கட்டு நம்ம avaniyapuram jallikattu. So அந்த அவனியாபுரம் ஜல்லிக்கட்டில் முன்னேற்பாடுகள்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கறதுக்கு தான் நம்ம வீடியோ எடுக்க வந்திருக்கோம். ஸோ நான் மாடுபிடி வீரர்களுக்கு வந்துட்டு இந்த கார் வந்து ப்ரைஸாக கொடுக்க போகிறாங்க. இந்த கார் வந்துட்டு நம் நல்லா மாடுபிடி வீரர்களுக்கு யார் நல்லா நிறையா மாடு பிடிச்சி மொதல் ஆளாக வராங்களோ அந்த மாட்டுப்பிடி வீரர்களுக்கு இந்த காரை வந்து பரிசாக கொடுக்க போகிறாங்க. அதே மாதிரி மாட்டோட உரிமையாளர்களுக்கு வந்துட்டு இந்த டிராக்டர் வந்து ஃப்ரீயாக கொடுக்க போகிறாங்க. எந்த மாடு நல்லா நின்று விளையாடுதோ அந்த மாட்டுக்கு வந்து இந்த டிராக்டர் வந்து ப்ரைஸாக கொடுக்க போகிறாங்க. ஸோ ரெண்டு ப்ரைஸ் வந்து நிப்பாட்டிருக்காங்க. மாடுபிடி வீரர்களுக்கு காரும் நல்லா நின்று விளையாடுற மாடுக்கு டிராக்டரும் பரிசாக கொடுக்க போகிறாங்க. ஸோ நாளைக்கு வந்துட்டு ஜனவரி பதினஞ்சு அவனியாபுரத்தில் நடக்கிற மொதல் ஜல்லிக்கட்டு. அந்த மொதல் ஜல்லிக்கட்டுக்கான மாடு கொண்டு வர்றதுக்கான இடம் தான் இந்த இடம். ஸோ மாடு வந்துட்டு இந்த வழியாக தான் வரும். இங்கிட்டு மாட்டுக்காரங்கெல்லாம் கயிறை பிடிச்சிட்டு வருவாங்க. ஸோ இந்த வழியாக தான் மாடு வரும். மாடுக்கு வந்துட்டு நல்லா நிற்கிறதுக்கு நல்லா சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த மேலெல்லாம் பந்தல் போட்டு வச்சிருக்காங்க, சைட்லலாம் கயிறு, இங்கிட்டலாம் இந்த வழியாக தான் ஆனால் மாடு கொண்டு வரும். இந்த வழியாக கொண்டு வந்து வாடிக்கு வந்துட்டு அந்த அங்கிட்டு போய் இது பண்ணுவாங்க. அந்த வழியாக தான் மாடு எல்லாமே அவுப்பாங்க. ஸோ வாடியை நல்லா இது பண்ணி வச்சிருக்காங்க. ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கு. அங்கே அவுத்துற காளைகள் எல்லாம் வாடியில் அவுத்து விட்டு ஸோ இந்த வழியாக தான் வரணும். அதுக்காண்டி நல்ல ஏற்பாடுகள்லாம் நல்லா சூப்பராக செஞ்சுருக்காங்க. மாடு எங்கிட்டும் போயிடக்கூடாதுன்றதுக்காண்டி இந்த சைடு நல்லா இது வழியாக தான் ஓடும். ஸோ பார்வையாளர்களுக்கும் நல்ல இடம், நல்ல ஸ்பேஸு, கம்பி கட்டை தான் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் இருக்கிறக்காண்டி கட்டை எல்லாமே கட்டி வச்சுருக்காங்க. ஸோ இங்கே நின்று பார்க்கலாம். சில பேர் இந்த அவனியாபுரம் அந்த வீடு மாடியில், அவங்க வீடு பா மாடியிலே இருக்கும். ஸோ அங்கேயே நின்று பார்ப்பாங்க. ஸோ நாளைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரொம்ப ஆர்வமாக இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு, எந்த மாதிரி நடக்க போகுதுன்னா பார்ப்போம். இது வந்துட்டு இந்த இடம் வந்துட்டு வீரர்கள் உள்ளே போகிறதுக்கான மருத்துவ பரிசோதனை செஞ்சு இந்த இந்த வழியாக வந்து வீரர்கள் உள்ளே போகிறதுக்கான பாதைகள். வீரர்கள்லாம் மருத்துவ பரிசோதனை செஞ்சு நல்லா ஆராய்ஞ்சு எல்லாம் இது பண்ணதுக்கப்புறம் தான் இந்த வழியாக வரும்.
ஐயா வணக்கம். நம்ம வந்து பழைய கமிட்டி நண்பர்கள், பழைய கமிட்டி நாங்கள் தான் கிராம சாலை நடத்தினோம். இப்போ கரும்பு நடத்துது.
ஆ ப்ரோ, நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
இது நாங்கள் வந்து பாண்டிச்சேரியிலேருந்து வரோம். ஆக்சுவலாக நாங்கள் வந்து விழுப்புரம் மாவட்டம், குயிலாப்பாளையம் எங்கள் ஊர் பேர்.
பாண்டிச்சேரி.
பாண்டிச்சேரி எங்களுக்கு ஒரு அஞ்சு கிலோமீட்ரு.
பாண்டிச்சேரியிலேருந்து நீங்கள் வந்திருக்கீங்க.
ஆமாம்,
எவ்வளோ தூரம் கடந்து வந்திருக்கீங்க?
நானூ நானூற்றி இருபது கிலோமீட்டர்.
நானூற்றி இருபது மீட்டர் கலந்து வந்திருக்கீங்க. எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
ஆ நாங்கள் ஒரு பதினஞ்சு பேர் வந்துருக்கோம்.
Okay okay. இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் அவுத்துருக்கீங்க?
அவனியாபுரத்தில் மூணாவது வருஷம் அவுக்குறோம்.
மூணாவது வருஷம் அவுக்குறீங்க. இது
ஆமாம், இப்போ இதுவரையிலும் உங்கள் எங்களுக்கு டோக்கனே வரல. பட் இருந்தாலும் ஒரு வந்துடுன்ற ஒரு நம்பிக்கையில் மாட்டை ஏற்றின்னு வந்துட்டோம். அடித்தாலும் நல்ல சந்தோஷமாக அடிப்போம். அப்படி இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. போலீஸுக்கு பொதுமக்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துட்டு வந்ததே எங்களுக்கு பெரிய விஷயமா இருக்குது.
நீங்கள் எவ்வளோ சிரமம் கடந்து இந்த மாடை கொண்டு வந்திருக்கீங்க?
சிரமம்லாம் எல்லாம் சந்தோஷமாக தான் கொண்டு வந்தோம். டோக்கன் கிடச்சுனா இன்னும் நல்லாயிருக்கும்.
டோக்கன் கிடச்சா நல்லா, அது கண்டிப்பாக கிடச்சிரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இங்கே ஆக்சுவலாக இன்னொரு சிரமம் என்னென்னா, இங்கே எங்கேயும் ரூம் இல்லை தங்கறதுக்கு. நாங்கள் என்ன சொல்கிறது, அங்கங்கே வண்டியை விட்டு அங்கங்கே நின்றுக்கிறோம். வண்டி விட்றதுக்கும் இடம் கிடையாது. ஸோ அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ரூம்ஸ் எதனா இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். தங்கி வெளியிலேருந்து வரவங்க தங்கறதுக்கு, பாத்ரூம் போகிறதுக்கு எந்த சௌகரியமும் இல்லாமல் இருக்குது.
தங்குறது எவ்வளோ ஆர்வமாக இருக்கீங்க?
அது என்ன பிரதர், தமிழன் ஜல்லிக்கட்டு அது நார்மலாகவே ஆர்வம்லாம் இருக்குது, நிறையா இருக்குது. ரத்தத்துலேயே உரிப்பு இருக்குது.
ஓகே. கண்
ரத்தத்தில ஊறி போன விஷயம் ஜல்லிக்கட்டு காளை.
ஆமாம், அதே பாருங்களேன், இவங்கெல்லாம் என்னத்துக்காக வந்துருக்கிறாங்க?
எந்த தமிழரும் அடக்க முடியாத வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டு காளை.
அது நம்ம அவனியாபுரத்தில் மொதல் நடக்குது.
அவனியாபுரத்தில் முதல் முதலா உலக சரித்திரத்தில் முதல் முதலா மதுரையில அவனியாபுரத்தில் தான் ஜல்லிக்கட்டு நாளை தொடங்குறாங்க.
நம்ம முதலமைச்சர் நம்ம முதலமைச்சர்
எல்லோருக்கும் வாழ்த்துக்கள்.
இங்க இருந்து ஆரம்பமே.
இங்க இருந்து ஆரம்பம், ஆ- ஆட்டம் ஆரம்பம் ஜல்லிக்கட்டு காளை மதுரை அவனியாபுரத்தில்.
அவ்வளோ ஆர்வமாக இருக்கீங்க.
ஆமா.
நீங்கடா, நீங்கள் எவ்வளோ ஆர்வமாக இருக்கீங்க?
மூஞ்ச பார்த்தாலே தெரியலையாடா, சந்தோஷமா இருக்கணும்.
ஆனா ஆர்வமா இருக்கோம்னு நல்லா.
நீங்கள் சொல்லுங்க, உங்கள் ஏரியாவில் உங்கள் அவனியாபுரத்தில் நடக்குது, நீங்கள் எவ்வளோ ஆர்வமாக இருக்கீங்க?
நாங்கள் ரொம்ப ஆர்வமாக இருக்கோம்னே.
ரொம்ப ஆர்வமாக இருக்கியா?
ஆ
சரி சரி, சொல்லு, பேசு.
நே பதட்டமா இருக்கு.
நீ பேசு, சும்மா பேசு. எப்படி இருக்கு அந்த ஜல்லிக்கட்டு?
நல்லா நல்லா இருக்கும்.
நல்லா சத்தமாக பேசுடா. நல்லா இருக்குமா? எவ்வளோ மாடை அடைப்பாங்க?
ஆயிரம்
ஆயிரம் மாடு அடைப்பாங்க. உங்கள் வீட்டில் அங்கே இங்கே பக்கத்துலேயே தான். உங்கள் ஏரியானால பக்கத்து வீடே பக்கத்து தான்.
இங்க வந்தாரு எங்க வீடு.
சரி சரி சரி. எவ்வளோ நல்லா ஆர்வமாக இருக்கீங்க, நிறைய ஆர்வமாக இருக்கீங்க. மாடெலாம் பார்ப்பீங்களா?
ஆ பாப்போம்னே.
எங்கேருந்து பார்ப்பீங்க நீங்கள்?
நாங்க இங்க இங்க
உங்களுக்கு மட்டும் உங்கள் வீடு பக்கம். சரி சரி சரி. நல்லா சந்தோஷமா இருக்கீங்க. அப்போ சந்தோஷமா சொல்லுங்க, சந்தோஷமா இருக்கீங்க.
சந்தோஷமா இருக்கு. சந்தோஷமா இருக்கு.
உங்கள் ஏரியாவில் நடக்குது, முத முத அவனியாபுரத்தில் தான் நடக்குது.
ஆமாண்ணே, அவ்வளோ சந்தோஷமா நடத்திட்டாங்களே.
அவ்வளோ சந்தோஷமா இருக்கீங்க. புரியல. இங்கே தான்.
ஸ்டேடியம் நடத்திட்டாங்க.
ஆமாம், அடுத்து இங்கே தான் சொல்லு.
அருமை புள்ளி அவனே இருந்தேன்.
சரி சரி, அங்கே பார்த்து சொல்லு.
ஆரம்ப புள்ளி அவனே இருந்தேன்.
சரி.
ஒரு செகண்ட் எடுத்து விடுங்க. வருக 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 வரவேற்கணும் எல்லாரும்.
இங்கிட்டாங்க இங்கிட்டாங்க, அப்படியே பின்னாடி போங்கடா, பின்னாடி போங்க, டக்குன்னு போங்க. ஆ சரி. ஸோ இந்த இடத்துல நிற்கிற காரணம் என்னோட அக்கா தான். என்னோட அக்கா தான் எல்லா இடத்துக்கும் கூட்டு, நான் ஜல்லிக்கட்டுக்கு ஜல்லிக்கட்டு பார்ப்பேன், ஆனால் வீட்டில் டிவியில இருந்து தான் பார்ப்பேன். ஸோ அவங்க கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணதுன்னா ஒவ்வொரு ஊருக்காக கூட்டிகிட்டு போய் இந்த இது இப்படி எடுக்கணும், இந்த இது இப்படி எடுக்கணும், ஜல்லிக்கட்டுனா இப்படி எடுக்கணும், மஞ்சு விரட்டுனா இப்படி எடுக்கணும்னு சொல்லி மொத மொதல் சொல்லி கொடுத்து என் கையில் மொத மொதல் கேமரா கொடுத்தது அந்த அக்கா தான். ஸோ அந்த அக்காவுக்கு நான் ரொம்ப பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். இப்போ கூட நான் காலையில் மைக்கை கேட்கும்போது அந்த அக்கா ஆச்சரியப்பட்டு எதுக்குடா மைக்கு கேட்குற அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ அதனால் அது இந்த வீடியோ அவங்க பார்த்தா தான் தெரியும். ஸோ இந்த இடத்துல நான் அவங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய நான் நன்றியை சொல்லிக்கிறேன்.
இந்த ரிப்போர்ட்டர்ஸ்லாம் உட்கார்ற இடம், நாளைக்கு ஷூட் பண்ணுறதுக்கு ரிப்போர்ட்டர்ஸ் வெயிட் பண்ணுற இடம், ப்ரெஸ் மீடியா அவங்க இங்கேருந்து தான் அந்த வீடியோலாம் ஷூட் பண்ணுவாங்க. இது எதுக்குன்னா அந்த ப்ரைஸ் எல்லாம் வைக்கிற அந்த கட்டில், பீரோ, அந்த ப்ரைஸ்லாம் வைக்கிறதுக்கான இந்த இடம்.
பேசுவாங்க, கார்த்தி வந்தாலும் போவாங்க. மாவட்ட நிர்வாகம் அதற்கான ஏற்பாடுகளை சிறப்பாக செய்து வருகிறது. அதே போன்று இந்த முன்பதிவு செய்த வீரர்களும் பல்வேறு மாவட்டங்களில்.
ஸோ நாளைக்கு வந்துட்டு ஜனவரி பதினஞ்சு நம்ம உலக புகழ்பெற்ற avaniyapuram jallikattu. So இங்கேருந்து ஆரம்பிக்குது. நாளைக்கு ஜவ ஜனவரி பதினஞ்சு அவனியாபுரம், ஜனவரி பதினாறு பாலமேடு, ஜனவரி பதினேழு அலங்காநல்லூர், மொத்தம் மூணு ஊர் ஜல்லிக்கட்டு நடக்க போகுது. உலக புகழ்பெற்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜல்லிக்கட்டு, மொதல் ஜல்லிக்கட்டு நம்ம அவனியாபுரத்தில் தான் நடக்க போகுது.